எல்லாருக்கும் வணக்கம். பார்க்க போகிறது வந்து லெமன் பற்றி பார்க்க போகிறோம். லெமனில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிரச்சனைகள் இருக்குது, வருமானம் எடுக்கிறதுக்கான வழிகளும் இருக்குது. அது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து எலுமிச்சை விவசாயத்தில் நல்லா உங்களுக்கு மகசூல் எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து எலுமிச்சை விவசாயம் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். எலுமிச்சை விவசாயங்கிறது நாட்டு ரகங்கள் போடலாம். நாட்டு ரகங்கள் போடும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா 16 அடி டு 18 அடி கேப் வச்சு நடணும். நடும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து மெதுவாக தான் காப்புக்கு வரும். ஆனால் வந்து நல்லா கண்டிச்சு மரம் நல்லா பெருசாக வந்துச்சுன்னா உங்களுக்கு நீண்ட காலமாக காய்க்கும். கிட்டத்தட்ட 40 வருஷம் 50 வருஷம் வரைக்கும் கூட காய்க்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது. இதே ஒட்டு ரகங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 8லேருந்து 10 மாதத்துக்குள்ளேயே மகசூல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி வந்துச்சுனாலும் அது உங்களுக்கு ஒரு கூடிய சீக்கிரம் ஒரு 12 வருஷம் 13 வருஷத்தில் மரங்கள் வந்து அந்த மகசூல் கொடுக்காம அப்படியே நின்றோம். இப்போ எலுமிச்சையில் வரக்கூடிய பிரச்சனைகள் பார்ப்போம். எலுமிச்சைகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு இந்த மாதிரி நூலாம்படை கட்டியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலைகளில் இந்த மாதிரி புள்ளி, அப்புறம் வந்து தேன் வடியும், தேன் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்கும். இதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலைகளில் இந்த புள்ளி இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி புள்ளி, இந்த நூலாம்படை கட்டும்போது உங்களுக்கு சீடை பூச்சின்னு சொல்லுவாங்க. அது இந்த தேன் வடிகிறது இந்த இதில் தெரியும், செல்லு இருக்கும் பாருங்கள், நல்லா தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மகசூல் இழப்பு ஏற்படும். காயில் புள்ளி வரும், பூ நிற்காது. சும்மா பார்த்திங்கன்னா இப்போ இந்த வெயில் காலங்களில் பூ பூக்க வைக்கிறதே கஷ்டம் லெமனில். அதில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு தான் வரும். ஸோ வந்து இதை எப்படி கட்டுப்படுத்தலான்றதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் எலுமிச்சை வந்து இப்போ வெயில் காலங்களில் பராமரிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் ஃபஸ்ட்டு சந்திப்போம். இது என்ன பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா இந்த வெயிலில் வந்து சாரூஞ்சி பூச்சிகள் வந்து செடியில் இருக்க சாரை உறிஞ்சி தேன் வடியுதுன்னு சொல்லுவாங்க. இந்த அஸ்வினி பூச்சிகள், தத்து பூச்சிகள் வந்து இது பண்ணும். ஸோ அப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து மருந்து உடனே பயன்படுத்தி ஆகணும். இந்த இதுதான் தேன் வடிகிறது. இந்த பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கு ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 மில்லி இமிடா குளோரோப்ரைடுன்ற மருந்து, கூட வந்து பார்த்திங்கன்னா தயோமெக்திசம் டேங்க் ஒரு 10 கிராம் இந்த மாதிரி கொடுத்தோம்னா உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நூலாம்படம் மாதிரி கட்டியிருக்கு பாருங்கள். இந்த நூலாம்படம் மாதிரி கட்டியிருக்கிறதுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா லாம்டா, எமாமெக்டின் இந்த மாதிரி மருந்துகள் கொடுக்கலாம். அதுவுமே டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மில்லி 25 மில்லி வரைக்கும் லாம்டா கொடுக்கலாம். எமாமெக்டின் கொடுத்தீங்கன்னா 10 to 12 gram வரைக்கும் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த காயில் வந்து புள்ளி இருக்கும். இந்த காயில் புள்ளி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி புள்ளி வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டியது அமிஸ்டார் டாப்ன்ற மருந்து. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிஓசி காப்பர் ஆக்சைடு இந்த மாதிரி மருந்துகளை சீரான இடைவெளியில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும்.
உரம் மேலாண்மைன்னு பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 2 தடவை வச்சா போதும் நாட்டு மரங்களுக்கு. ஒட்டு மரங்கள்னால் கொஞ்சம் ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க வைக்கிற மாதிரி, வருஷத்துக்கு ஒரு 4 தடவை வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வைக்கும்போது நமக்கு வந்து இந்த மகசூல் இழப்பு இல்லாமல் ஒரு மகசூல் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படின்னா இப்போ நம்ம இப்போ மாதம் ஒரு ஈல்டு எடுக்கிறோம்னா அடுத்து 6 மாதம் கழிச்சு ஈல்டு வராமல் கூட உடனே உடனே ஈல்டு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு 200 கிராம் ஆகிற மாதிரி டிஏபி, கூட வந்து 200 கிராம் ஆகிற மாதிரி டிஏபி, கூட வந்து ஒரு 200 கிராம் ஆகிற மாதிரி சிஎம்எஸ். இது வந்து மரம் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு 10 வயசு மரத்துக்கு மேலே இருக்கிறதுக்கு. இளம் மரமாக இருந்தால் கம்மியாக வச்சுக்கலாம். கூட வந்து பொட்டாசு ஒரு 100 கிராம் இந்த மாதிரி கலந்து ஒரு மரத்துக்கு ஒரு அரை கிலோ, கூட வந்து ஹியூமிக் இந்த மாதிரி சீவீடு கலந்த கிரானுவல்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்தும் போது உங்களுக்கு ஒயிட் ரூட் டெவலப்மெண்ட், வெள்ளை வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். உங்களுக்கு மகசூலும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பயிர் எடுத்துக்கும். அப்படிங்கும்போது வேஸ்டேஜ் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பயிர் எடுத்துக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு எந்த வேஸ்டேஜ் அதனால் வந்து இப்போ நமக்கு எப்போ பூக்குதுன்னு பார்க்கணும். இப்போ அந்த காய் எடுத்து ஓயிறது எந்த டைமில் ஓயுதுன்னு பார்க்கணும். அந்த டைமில் வந்து நம்ம உரம் கொடுக்கணும். கொடுத்தோம்னா தான் ஆட்டுறதுக்கு ரெடி ஆகும். ஸோ வந்து இப்போ இந்த மாதம் வந்து நமக்கு இந்த மாதத்தில் வந்து நமக்கு காய் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிசம்பரில் உரம் கொடுத்து டிசம்பர்லேயே மருந்து அடிக்க ஆரம்பிச்சிடணும். டிசம்பரில் மருந்து அடிச்சிங்கன்னா ஜனவரி லாஸ்ட்டு பிப்ரவரியில் உங்களுக்கு பூக்க ஆரம்பிக்கும். ஜனவரியில் தளவு எடுத்து பிப்ரவரி லாஸ்ட்டில் பூக்கும். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதத்தில் வந்து அது பிஞ்சாயிரும். நீங்கள் மார்ச்சுக்கு மேலே ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் 4 மாதம் உங்களுக்கு வெயில் இருக்கனால நல்லா உங்களுக்கு அந்த டைமில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சராசரியாக இப்போ வந்து ரூபா போயிட்டுருக்கு கிலோ. இன்னும் கொஞ்சம் சீசன் கூடும்போது லாஸ்ட் இயர்லாம் பார்த்திங்கன்னா 2023 உங்களுக்கு சீரா வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபா, 130 ரூபா வரைக்கும்லாம் விலை விற்றுச்சு. நல்ல ராசி கிடச்சி. இப்போ அதே மாதிரி இந்த வருஷமும் விற்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் தான். ஏன்னா வந்து வெயில் இந்த வருஷமும் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு முறையான பராமரிப்பை அதை வந்து கொஞ்சம் அட்வான்ஸாகவே செஞ்சிட்டோம் அப்படின்னா எலுமிச்சை விவசாயத்தில் நல்ல மகசூல் கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் விவசாய வழிகாட்டி சேனலில் போய் பாருங்கள், முழு வீடியோ போட்டிருக்கோம். Thank you.